ஏன் பண்ணிருந்த?
ஃபேன் போட்டு
என்னால போட முடியாது, என்ன பண்ணி போ. இத வேற என்ன செஞ்ச நீ?
ஆ பன்னெண்டு மணி நேரம் நீ ஃப்ரீயா தான் இருப்ப.
வாய மூடிக்கொன்ன. காலையில எந்திரிச்சு என்ன செய்யறதுன்றதே மத்தியானம்.
ஏண்டி மனசாட்சி இருக்காடி? இதை மட்டும் நீங்க பாருங்க, இரு நான் லைவாவே காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. வா கீழே வாடி வாடி.
நீ தேவையில்லாத வேலை பண்ணின்னு இருக்க சொல்லிட்ட.
நோட்டு பாரு மக்களே, இதுதான் வந்து எங்க வீட்டில் வந்து கிச்சனு, ஓகேங்களா?
நீ தேவையில்லாத வேலை பண்ணின்னு இருக்க.
கொஞ்ச நேரம் அமைதியாரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஸ்டிச் பண்ற ரூமு, ஓகேவா?
உன்னை இதெல்லாம் வேற என்ன காட்ட சொன்னாங்களா?
இந்த பாரு இந்த பாருங்க,
ஆ,
அந்த லைட்டை போட
அதெல்லாம் போட முடியாது, நீயே போட்டுக்கோ.
பாருங்க. இதுதான் வந்து கிரைண்டரு. பாருங்க பாருங்க, இதுதான் கிரைண்டரு. கிரைண்டர் இந்த கிரைண்டர் வந்து பாருங்க, இது எங்க இதுக்கு மேல என்ன இருக்கு பாருங்க. நான் சொல்லு
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு நைட் ஆனா மாவு தோசை வருது இல்ல, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல
எங்க அம்மா மாவு ஆட்டி தராங்க, நான் அவங்க கிட்ட வாங்கி இட்லி செஞ்சுக்கிறேன், தோசை சுட்டுக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை?
அப்புறம் நீ சொல்லாத, நான் வேலை ஃபுல்லா செஞ்சிட்டு இருக்கேன், வேலை ஃபுல்லா செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லாத. நீ என்ன வேலை பாக்குறேன்னு நான் கேட்காத.
ஏ
இங்க வா, இங்க வா சொல்லு. நீ அப்ப கேட்காத, நீ அப்ப கேட்காதன்ற. நானு காலையில ஒரு மணி நேரம் வேலை பார்த்துட்டு இல்லாத பேச்செல்லாம் நீ பேசின்னு இருக்கிற நீ. ஆ சொல்லு.
நீ அமைதியா கம்முன்னு போயிருக்காங்க சார்.
ஆ
நைட் உனக்கு டிஃபனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. வரும்போது டிஃபன் வாங்கிக்கோ, வரும்போது டிஃபன் வாங்கிக்கோ.
தேவையில்ல, நான் வரமா. எனக்கு எனக்கு வேணவே வேணாம். எனக்கு நான் காலையில நான் வரும்போதே ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்துடுவேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, சரியா? ஆ ஆனா காலையில நாங்கள் வந்து ஒரு பதினோரு மணிக்கு இல்லை, சரி அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணிக்கே நான் வேலைக்கு போறேன்னு வச்சுக்கோ. நைட்டு வரது ஒன்பது மணி ஆகுது. சரி நான் ஒரு எட்டு மணி நேரம் வேலைக்கு போகிறேன். அங்கே வேலை செய்யறனும் சும்மா உட்காருன்னு அது செகண்டரி. இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போயிட்டு இருபது கிலோமீட்டர் வரேன் நான், அந்த டயர்டு இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து உள்ளே வந்து உக்காந்தோன்னு என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவா?
தண்ணி கேனத்து கவுரு.
பின்ன தண்ணி கேன் யாரு கவுவேன்? நானும் அதை கவுப்பேன், நானும் தூக்கி கவுப்பேன்.
வந்து உட்காந்து என்ன சொல்லுவ? என்ன சொல்லுவ சொல்லு? கை கால் கழுவிட்டு வா சாப்பிடலான்னுவ. வந்து கை கால்லாம் கழுவிட்டு வந்து உட்காந்து என்ன பண்ணுவ? எத்தனைனா வர சொல்லுவ? இட்லி சுட்டு வச்சிருப்ப இல்ல தோசை சுட்டு வச்சிருப்ப, எத்தனை சொல்லுவ. கரெக்டா?
என்ன இப்போ உனக்கு மத்தியானம் ஸ்கூல் போய் பசங்களை போய் யார் கூட்டு வர்றது?
என்ன சொல்லுவ? கரெக்டா சொல்லு. எடுத்துட்டு வான்னு சொல்லுவியா? இரு இரு இரு, எடுத்துட்டு வான்னு சொல்லுவியா? எடுத்துட்டு வருவோனா அப்புறம் என்ன பண்ணும்?
சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோமா? உனக்கு எத்தனை வேணுமோ எடுத்து வச்சு சாப்பிடுன்னு சொல்லுவ. கரெக்டா சொல்லுடி. ஆமாவா இல்லையா?
தெரியாது.
தெரியாது. ஒரு நாள் சீக்கிரட்டா அதை பண்றதை வீடியோ எடுத்து அனுப்புறேன், காட்டுறேன் எல்லாருக்கும்.
ஏன் மத்தியானம் பசங்களை போய் யாரு ஸ்கூல்ல போய் கூப்பிட்டு வர்றது? யார் அதுங்களை ரெடி பண்ணி டியூஷனுக்கு அனுப்புறது? அதெல்லாம் நீ ஏன் செய்யற? நான் தானே செய்யறேன்.
பசங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்டே கேட்டுருவேன் நான், அவங்கள ரெடி பண்ணி அனுப்புறது. ஆ அந்த அந்த பொண்ணு பாவம். சரி வேணாம் விட்டு, அதெல்லாம் வேணாம் விட்டுரு வேணாம். இந்த பார், இதுக்கப்புறம் நீ என்கிட்ட வேலை செய்கிறேன் கஷ்டப்படுறேன் எதனா சொன்ன மர்கையா சாலா தான் நீ பார்த்துக்கோ.
ஆ போயிரு கம்முனு. இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்றியா? நீ வேலை செய்யற நான் வேலை செய்யலன்றது?
ஆமா தெரியுதா இல்லையா?
ஆ, நீ மேக்கப் போட்டு அழகாக ரெண்டு ரீல்ஸ் எடுத்து போட்டுருவ. பாப்பா ஏய், அழகா மேக்கப்லாம் போட்டு ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்பாங்க. நீ என்ன பண்ணுவ? அப்படியே போயிட்டு என்ன பண்ணுவ? எட்டு மணிக்கு தோசை தவா சுட்டு பாருங்க, வேர்வை ஊத்துது மக்களே, எவ்வளோ கஷ்டப்படுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுவ. ஆனால் அவங்க உண்மையாக கஷ்டப்படுறது தெரியாதுல்ல யாருக்கும். இப்போ தெரியுதுல. சரி மக்களே, இப்படிதான் எல்லா வீட்லையும் ஏமாத்துறாங்க, பார்த்துங்க, நம்பாதீங்க. எல்லார் வீட்லேயும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஒரு சில பேரால மட்டும்தான் எல்லாருக்கும் அந்த கெட்ட பேர் வருது. அந்த ஒரு சில பேர் நீ இல்லை காயத்ரி, நான் சும்மா விளையாட்டுக்கு வீடியோக்காக சொல்றேன். நீ வந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லா வேலை பார்க்க மாட்டேன். ஓகே, பாய்.